Friends, Pi Coin Update தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பை ஃபர்ஸ்ட் என்ற ஒரு அப்டேட், அதாவது பை நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி பிஸ்னஸ் சம்மந்தமாக கிட்டத்தட்ட 1,25,000 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 58,000 ஆப்ஸு கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது பிஸ்னஸ், நீங்கள் ஒரு கடையில் போயிட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு அதுக்கு பையை பே பண்ணுற மாதிரி. ஸோ இப்படி ஒரு ஆப்ஷன் இதுக்கு வந்து அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முதல் நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த பையை பொறுத்த வரைக்கும் பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுற சிக்கலாக இருந்தது வந்து இப்போ திருப்பி வந்து பை தரப்பால் வந்து பைனான்ஸில் வந்து KYB submit பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய டீட்டெயில், டோக்கனாமிக்ஸ் டீட்டெயில் எல்லாம், பை கேட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சாரி, பைனான்ஸ் கேட்ட விஷயங்கள் எல்லாம் பை தரப்பால் வழங்கியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து நல்ல நியூஸ் எதிர்பார்க்கப்படுது. அடுத்து பைனான்ஸ் போட்டிருந்த டியூ டைம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. பையை தாங்க லிஸ்ட் பண்ண மாட்டோம் அந்த மாதிரி அவங்க போட்டிருந்த டியூ டைம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இதில் ஒரு குட் நியூஸ் ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து பைட ப்ரைஸ் வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ப்ரைஸ் போகுமெண்டு coin DCX, sorry coin code X இந்த சைட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. பைட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 5 டேஸில் வந்து $1 அச்சீவ் பண்ண முடியும். 1 மந்தில் வந்து 2.73 வரைக்கும் போகுமென்று சொல்லியிருக்காங்க. ஸோ 3 மந்தில் வந்து அவங்களோட டார்கெட் வந்து 2.8 வரைக்கும் போகுமென்று சொல்லியிருக்காங்க. எப்படி ப்ரைஸ் டீட்டெயில் தந்திருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போகுமென்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2.43 வரைக்கும் போகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 0.68 நிற்கிறது பை. இது வந்து 2.43 வரைக்கும் போகும். கிட்டத்தட்ட 236% வந்து அப் ஆகும். 25ஆம் தேதி 2.62, 26ஆம் தேதி 2.83, 27ஆம் தேதி 2.75, 28ஆம் தேதி 2.73 போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கிட்டத்தட்ட 290% வரைக்கும் இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து பைட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது என்று அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன செய்யணுமென்ற நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, நான் ஒரு இன்ஃபர்மேஷனை தாரேன். இதே மாதிரி நீங்கள் தேடி எடுத்து நீங்கள் வாங்கலாமா யோசிங்க, யோசித்து செய்யுங்க. ஆனால் பை வாங்குறதுக்கான நேரம் இதான். என்னடா பைட ப்ரைஸ் வந்து அந்தளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் யோசித்து ஒரு முடிவெடுத்து செஞ்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து இந்த ஃபைவ் ஃபாஸ்ட் ஃபஸ்ட் அதில் அப்டேட் வந்து தந்திருக்காங்க. ஸோ இதை தமிழுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவங்களோட வெப்சைட்டில் ப்ளாக்கில் தந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்க சொல்லியிருக்க விஷயம் வந்து பாருங்கள். பை நெட்வொர்க்கின் முதல் ஓப்பன் நெட்வொர்க் பை ஃபர்ஸ்ட் வரலாற்று சிறப்புமிக்க உலகவியல் ஈடுபாட்டுடன் நிறைவடைந்துள்ளது. அதாவது பை ஆற்றல் மிக்க உள்ளூர் வர்த்தகத்தை வளர்த்து வரும் வேகத்துக்கு ஏற்ப. அதாவது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நாங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இல்லாட்டி அல்லது ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஷாப்புக்கு போயிட்டு பே பண்ணுறதுக்கு இந்த பையின் கொயினை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக பைட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பை ப்ரௌசரில் பை மெப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது, காட்டுறேன்னு பாருங்கள். பை ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து இந்த பை மெப்புன்ற ஒன்று இருக்கும் பாருங்கள். இப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், மேப் ஆஃப் பையன் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை யூஸ் பண்ணி தான் அந்த பிஸ்னஸ் நடக்குது. ஸோ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி, ஸோ இந்த மேப்பில் வந்து தான் பை வந்து யூஸ் பண்ணுறாங்கள டீட்டெயில் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம் பிஸ்னஸ்க்கு. ஸோ இதை தான் இந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள் வேறு வேறு இதில் அவங்களோட டிஜிட்டல் டெக்னாலஜி, அடுத்த உள்ளூர் வர்த்தகத்தை டெவலப் பண்ணுறது இது சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து 1,25,000க்கு மேற்பட்டவங்க பதிவு செய்யப்பட்டிருக்காங்க இந்த விற்பனையாளருடன். அதில் 58,000 செயலி, அதாவது ரன்னிங்கில் இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு நாளும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இதில் வந்து டிரான்சாக்ஷன் அதுகெல்லாம் கிட்டத்தட்ட 1.8 மில்லியனுக்கு அதிகமாக முன்னோடிகள் மெப்பை பயன்படுத்தி உள்ளன, அந்த மெப்பை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை நீங்கள் பார்க்கணுமென்னா பை வெப்சைட்டுக்கு போங்க, மேலே பாருங்கள் காட்டுறேன். இதில் போயிட்டு இந்த இருக்குது இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து சமூகம் இருக்குது, சோஷியல் இருக்கும். இதில் வலைப்பதிவு நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன் தமிழுக்கு. இதில் உங்களுக்கு பிளாக்குன்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவங்க போடுற போஸ்ட் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் தான் நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறேன். ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது கூகுள் க்ரோமில் வந்து இதில் அந்த 3 டாட்ஸ் இருக்குது தானே. ஸோ இதை கிளிக் பண்ணி இதில் ட்ரான்ஸ்லேட் ஆப்ஷன் இருக்கும். கீழே வந்தீங்கன்னா இதில் ட்ரான்ஸ்லேட் ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கொள்ளுங்க. ட்ரான்ஸ்லேட்டை கிளிக் பண்ணி நீங்கள் தமிழ் என்ற தமிழுக்கு மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியன் பை அப்டேட். இப்போ வந்து சில கொஷனுக்குரிய ஆன்சர் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு சிலருக்கு வந்து இந்த இமெயில் அட்ரஸ் அப்டேட் பண்ணாதவர்கள் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ப்ரொஃபைலுக்கு போங்க. ப்ரொஃபைலுக்கு போயிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இமெயில் இருக்கும். இதில் இந்த அப்டேட்ன்றதை கொடுத்து உங்களுடைய இமெயில் அட்ரஸை அப்டேட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள், மெயின் நெட்டுக்கு போங்க. இதில் இருந்தால் பாருங்கள், மெயின் நெட் செக் லிஸ்ட்டுன்றதை கிளிக் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இது வந்து க்ரீன் கலரில் இருக்கிறாங்களுக்கு உங்களுக்கு இமெயில் அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணாட்டி நீங்கள் இதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாருக்கும் வேலை செய்யாது, ஒரு சிலருக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் வந்திருக்கு. இதில் நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இமெயில் பேஜுக்கு போகும். அதில் போய் உங்களோட இமெயிலை கொடுத்து வெரிஃபை பண்ணணும். சம்டைம் இது எல்லாருக்கும் வராது. வராதாக்கள் உடனே எனக்கு மெசேஜ் போடாதீங்க, எனக்கு வரலன்னு. உங்களுக்கு வராட்டி நானும் ஒன்றும் செய்யலாது, நீங்கள் வெயிட் பண்ணணும் வரும் வரைக்கும். எனக்கும் வரல. இது க்ரீன் கலரில் இருக்கிறாங்களுக்கு தான் பெரும்பாலும் அது வருது. அதாவது க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரபிள் ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இதில் வந்து அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி migrate to main நெட்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமெயிலுக்கு போகும். இது வந்து ஒரு சிலர் கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் வந்திருக்கு, எல்லாருக்கும் வரல. அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, கேஒய்சி முடிஞ்சுது ஆனால் எனக்கு மைக்ரேஷன் ஆகலைன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு மைக்ரேஷன் ஆகும். எத்தனையோ தரம் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி திருப்பி இதே கொஷனை வாட்ஸ்அப்லையும் அனுப்புகிறாங்க, யூடியூப்பில் கமெண்டாகவும் போடுறாங்க. அது வெயிட் பண்ணுங்கள். மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து நாங்கள் எதுவுமே செய்யலை, அது வந்து கம்பெனியால், பை நெட்வொர்க் கம்பெனியால் தான் ஃப்யூச்சரில் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஒரு கொஷின் வந்திருக்கு, பை காயின் சர்வ் பண்ண பெஸ்ட் வாலெட் எதாண்டு? எல்லாமே பெஸ்ட் தான் பிரதர், எல்லாமே ஃபேக் தான். என்ன பிரச்சனைனா எல்லாமே வந்து ஒரு ஆளோட கண்ட்ரோலில் இருக்கிறது, இன்க்ளூடிங் பைனான்ஸ் கூட ஒரு ஆளோட கண்ட்ரோலில் இருக்கிறது. ஆனால் பைனான்ஸில் வந்து பை வந்து லிஸ்ட் பண்ண இல்லை, அதால் நாங்கள் சேர்க்கிறாது. இங்கே ஓகேஎக்ஸோ எம்இஎக்ஸி அல்லது பிட்கேட், அடுத்தது கேட் ஐஓ, இந்த 4 எக்ஸ்சேஞ்சில் ஏதாவது ஒன்றில் வைக்கலாம். நீங்கள் ஒரு 100 பை காயின் வைக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. இதுவே 1,00,000 பை காயின் வைக்கிறீங்கன்னா 4லையும் பிரித்து வைங்க, அதுதான் ஒரே வழி. இல்லை உங்களுக்குண்டு ஓன் வாலெட் ஒன்று வாங்கி, பென்ட்ரைவ் மாதிரி இருக்கிற அந்த வாலெட்டை வாங்கி அதில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். இது அதை விட சேஃபானது. அன்வெரிஃபைட் பேலன்ஸ் யாருக்காவது கிடைச்சிருக்கா ப்ரோ? எனக்கு தெரிஞ்சு தெரியலை, யாருக்கும் இது வரைக்கும் கிடைக்கல. அப்படி கிடைச்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள் இந்த மாதிரின்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் கிடைக்கல, எனக்கும் கிடைக்கல. ஓகே, அடுத்தது இந்த கொஷின் பாருங்கள். ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷனுக்கு காசு வந்து ஸ்பெண்ட் ஆகும்ன்றதுக்காக தான் இப்போ இந்த இமெயில் வெரிஃபிகேஷன்ன்றதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி கொள்ளுங்கள். 8வது ஸ்டெப் பெண்டிங்கில் இருக்குது, என்ன செய்கிறது? கேஒய்சி வந்து நீங்கள் சப்மிட் மட்டும்தான் பண்ணலாம், அதில் ரிசல்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். சிலர் வந்து 3 வருஷமாலாம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை நெட்வொர்க்கோட கொஷனுக்குரிய ஆன்சரும் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.